வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக அமையணும்னு வாழ்த்துறோங்க. இவர் இன்று என்ன எழுதி போட்டு வைத்திருக்கிறார்? பிள்ளையாரப்பா, எனக்கு தெரிஞ்ச விஷயமா தெரியாத விஷயமா? கதம்ப கதைகள். ஒண்ணு புரிஞ்சு போச்சு, ஒரே கதை சொன்னா பிள்ளையாருக்கு பிடிக்கல போல இருக்கு, கொஞ்சம் நிறைய கதை சொல்லு அப்படிங்கிற. இப்போ உங்கள எத்தனை பேர் சகுனம் பாப்பீங்க? கிளம்பும் போது ஒரு கருப்பு பூனை குறுக்க போச்சுன்னா உடனே வீட்டுக்குள்ள போயிடுவீங்களா? இல்ல கிளம்பும் போது தும்மல் வந்தாக்க பா போன காரியம் நடக்காதுப்பா அப்படின்னு நினைப்பீங்களா? பலருக்கு அது இருக்குல்ல. ஏன்னா வழி வழியா சொல்லி வச்சிருக்கிறாங்க, பூனை குறுக்க போனா அபசகுனம், தும்மினா நல்லது இல்ல, எய்த்தாப்புல யாரோ வந்தாக்க அது சரியில்லை, எண்ணெய் குடத்தை எடுத்துக்கிட்டு யாரானு வந்தாக்க அது நல்லது இல்லை என்னெல்லாமோ சொல்லுவாங்கல்ல. என்னைக்குமே இந்த நாளும் கோளும் ஏதானு பண்ணும் அப்படின்ற நம்பிக்கை ஆண்டாண்டு காலமா இருந்திருக்கு. ஒரு முறை சம்பந்தருக்கு பாண்டிய நாட்டிலிருந்து அழைப்பு வந்தது. குலச்சிறையார் வந்து சொல்றார், மங்கையர்க்கரசி அம்மையார் உங்களை கையோடு கூட்டி வர சொன்னார், அரசருக்கு உடம்பு சரியில்லை வாங்கோ அப்படின்ன பொழுது சம்பந்தமூர்த்தி ஆஹா இதோ வருகிறேன் அப்படின்னு கிளம்பின பொழுது அப்பர் சொன்னாராம், இன்னைக்கு நாளு கோளு எதுவுமே சரியில்லை, இந்த நேரத்துல போகாதீங்கப்பா என் குழந்தையே. அந்த பாலார் தானே, அவர் சின்னவர் தானே, அந்த சின்னவர்கிட்ட ஐயோ வேண்டாப்பான்ன பொழுது அப்ப அவர் சொன்னதுதான், வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இந்த நாளும் கோளும் நம்மை ஒன்னும் செய்யாது, இறைவன் அருள் இருந்தாக்க எப்படி வேணா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் வெற்றிகரமா திரும்பி வந்தார். அது வேற கதை. இப்ப அது போல ஒரு ராஜா எதிரி நாட்டில் படையெடுத்து வருகிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனேவே இவன் படையெல்லாம் திரட்டிக்கிட்டு, இந்த இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்கும், அந்த அரசன் இங்க வர்றதுக்குள்ள நம்ம சரியா எல்லாரும் ரெடியா இருக்கணும், போய் வெற்றி பெறணும்னாக்கா நம்ம இப்பவே தயாரா இருக்கணும்னு சொல்லிட்டு அரண்மனை ஜோசியரை கேட்டார், எந்த நேரத்தில் நான் கிளம்பினா நல்லா இருக்கும். அந்த அரண்மனை ஜோசியர் சுக்கிரன் இவனை பாக்குறான், அவன் இவனை பாக்குறான். சாதாரண நமக்கெல்லாம் புரியாது, அது ஜோசியர்களுக்கு மட்டுமே புரியும். இவர் மூணாம் இடத்திலிருந்து இந்த ஒரு பார்வை பார்க்கிறார், அதனால உங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு நீங்க இந்த படையெல்லாம் எடுத்துன்னு போனீங்கன்னாக்கா ஜெயிக்க மாட்டீங்க, தோத்து போயிடுவீங்க. ஒரு வாரம் கழிச்சு நீங்க சண்டையை தொடங்கினா சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
அரசனுக்கு அது ரொம்ப வருத்தம். இன்னும் 4 நாள்ல நம்ம கிளம்பினாதான் அவன் வர்றதுக்கும் நம்ம போய் அவனை சந்திக்கிறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் சரியா இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு அப்படின்னு சொல்றாரே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணோடனே மந்திரியை கூப்பிட்டான். மந்திரி, அவர் இப்படி சொல்றாரே, நீங்க என்ன சொல்றீங்கன்னு. அரசே, என்ன தலைக்கு மேல் வெள்ளம் போகும்பொழுது நம்ம எதை பார்ப்போம், எது முக்கியம், நம்ம தான் முதல்ல போயிடணும். அவர் நாலு கோளெல்லாம் சரியில்லை, இன்னைக்கு கிரகம் நிலையே சரியில்லை அப்படின்னாரா. சரின்னு சொல்லிட்டு மந்திரி அன்னைக்கு ராத்திரி பூரா மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டாராம். இது அரசன் நமக்கு என்னமோ எல்லாம் தெரியுங்கிறாப்புல நம்மள கேட்கிறாரே, நம்ம எப்படிடா சால்வ் பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில வந்தாராம். அந்த ஜோசியரை பார்த்து, இன்னும் ஒரு தரம் பார்த்து சொல்லுங்களேன், அதுக்கு ஏதாவது மாற்று இருக்கா அப்படின்னு. மாற்றே கிடையாது, ஒரு வாரம் கழித்து போனால்தான் உங்களுக்கு வெற்றி அப்படின்னு உடனே, உங்களுக்கு ஆயுசு எத்தனை ஆண்டுகள் என்று தெரியுமா? உடனே அந்த ஜோசியர் சொன்னாராம், இல்லை எனக்கு தெரியாது. இல்ல உங்க ஜாதகப்படி என்ன கணிச்சிருக்கீங்க? என் ஜாதகத்தின்படி என்னுடைய தந்தையார் சொன்னார், நீ 90 வயது வாழ்வாய் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு உடனே அமைச்சர் வாளை உருவி அவர் கழுத்துல வச்சு, இந்த க்ஷணம் நான் உம்மை குத்தி விட்டால் உம்முடைய ஜோசியம் பொய்யாகாதா அப்படின்னு கேட்டாராம். அவர் நடுங்கி போய், ஆமா ஆமா, அப்ப இப்ப உங்களுடைய ஜோசியத்தை பொய்யாக்கட்டுமா அப்படின்ன போது, இல்லை எனக்கு உயிர் பிச்சை தாருங்கள். அது போலதான் உயிரே போற நேரத்துல நான் 90 வயசு வாழ்வேன், நீ என்னை கத்தியால குத்தினாலும் நான் இருப்பேன்னு சொல்ல முடியுமா உங்களால? முடியாது. ஆகையினால ஒரு அரசன் போருக்கு போகிறான், மிக பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிற பொழுது அதுக்கு சாதகமாக நீங்க எல்லாத்தையும் பொய் சொல்ல சொல்லல. இப்படி இந்த நேரம் இப்படி இருந்தாலும் நீங்கள் இவ்வாறு செய்தால், அல்லது இந்த தெய்வத்தை கும்பிட்டு விட்டு ஒரு வாராகி தேவியை கும்பிட்டு விட்டு போனீங்கன்னா ஜெயிக்கலாம்னு சொன்னீங்கன்னா அது நல்ல ஜோசியனுக்கு அடையாளம். ஒரு வாரம் கழிச்சு போங்கன்னா அதுக்குள்ள அந்த படையெல்லாம் இங்க உள்ள வந்துரும் இல்ல. இப்ப நான் கத்தியை என்ன செய்யட்டும்? நான் இல்ல கத்தியை எடுத்துருங்கன்னா, வேண்டாம் வேண்டாம் என்னை கொன்னுடாதீங்கன்னு. அப்ப அரசர் சொன்னாரா, இதுதான் சாமர்த்தியம். எப்படி திருஞான சம்பந்தர் நாளும் கோளும் எம்மை ஒன்றும் செய்யாத அரண் துணை இருக்கும் பொழுதுனார்ல, அது போல நம்மளுடைய தர்மமும் நம்மளுடைய தெய்வமும் நம்மளை காப்பாற்றும் பொழுது அந்த ஆபத்து காலத்துல ஜோசியத்தை போய் பார்க்கணுங்கிறது இல்லைன்னு அரசன் சொன்னானா. இதே அரசனுக்கு ஏன் இந்த மந்திரியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ மந்திரியை கேட்டிருக்கணுங்கிறதுல ராஜகுரு சொல்லியாச்சு, ஜோசியர் சொல்லியாச்சு அப்படின்னுட்டு அவங்க போற ஒரு வாரம் கழிச்சு தள்ளி போட்டிருக்கலாம். இதே அரசனும் மந்திரியும் ஒரு நாளைக்கு ஒரு காட்டுல போயிட்டு இருக்கும்போது அரசன் சொன்னாராம், என்ன செழிப்பு இல்லை நம்ம நாடு, ரொம்ப ஜோரா இருக்கு, எனக்கு என்ன பெருமையா இருக்குன்னா இயற்கை வளம் நிறைந்த நாடாக இருக்கிறது, இதை அப்படியே என்னுடைய தந்தையார் எனக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறாருங்கிறது பெருமையாக இருக்கிறது அப்படிங்கிற பொழுது ஒரு தாழ்ந்த கிளை ஒன்று அரசனை அப்படியே அடிச்சிடுது. அப்படி அடிச்சதுல அவருடைய தலைப்பாகை அப்படியே கீழே விழுந்தெடுத்து அரசனும் குதிரையிலிருந்து லேசா கீழே விழுந்துட்டான். உடனே மந்திரி அவரை எழுப்பி, அரசே உங்களுக்கு ஒண்ணும் இல்லையேன்னு உடனே, இல்ல இல்ல எனக்கு தலையில அடிபட்ட மாதிரி இருந்ததுன்னு தலையில எல்லாம் பார்த்தாரு, ஒண்ணும் இல்லை. அரசே என்ன செய்யலாம், உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு கோபம் அப்படின்னு கேட்டபோது, இந்த கிளையை மட்டுமல்ல இந்த மரத்தையே வெட்டி விடுங்கள் அப்படின்னாராம். ஏன் அப்படின்னு கேட்ட பொழுது, என்ன நான் வேகமா போற போது இது இப்படி வளைஞ்சிருக்கிறதுனால தானே அது என் தலையில அடிச்சது, இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தா என் முகத்திலேயே அடிச்சிருக்காதா, அதனால இந்த மரத்தை வெட்ட சொல்லுங்கள் அப்படின்னாராம். மந்திரி சொன்னாராம், இதையே நீங்கள் மாற்றி யோசிக்கலாமே மன்னா. சொன்னாராம், இந்த தாழ்ந்த கிளை கரெக்டாக உங்களுடைய முகத்துக்கு நேர வராமல் அந்த தலைப்பாகை மட்டும் போயிற்று, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு மட்டுமே போயிற்று. அந்த மரத்தை எதுக்காக வெட்டணும், உங்களுக்கு தலைப்பாக தானே போச்சு, தலைக்கு ஒன்றும் ஆகலையேன்ன பொழுது, ஆமா அது ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு மரம், அதை போய் நான் எதுக்கு வெட்டணும், நான் இல்லையோ குனிஞ்சு போயிருக்கணும் அப்படின்னு நினைச்ச போது, இதுதான் சமயோஜித்தம் அரசே, இதை சொல்வதற்காகத்தான் அமைச்சர்கள் இருக்கிறோம். இது இப்ப நான் சொல்லாமா, நீங்க சொல்லிட்டீங்கன்ன உடனே நான் அந்த மரத்தை வெட்டியிருந்தேன்னா நியாயம் அல்ல. இது ஒரு 70-80 வருஷமான ஒரு மரத்தை உங்களுடைய தலைப்பாகையில் இடித்து விட்டது என்பதற்காக வெட்டி விடலாமா என்று சொன்னதனால் அமைச்சருடைய வார்த்தையை எப்பொழுதும் இந்த அரசன் கேட்பான். ஆனா நான் அவனை எதிர்பார்க்கலையே, கத்திய உருவி இந்த க்ஷணம் உங்களுடைய 90 வருஷ முடிச்சிடலாமா அப்படின்னு அப்படி கேட்பார்னு நினைக்கல. அவருக்கு சரியான இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே கவுண்டர் கொடுத்தது அவர்தான் இல்லையா? சோ இன்னொரு கதை சொல்றேன் இருங்க. ஒரு கடைக்காரர் ரொம்ப வருஷமா அந்த ஊர்ல கடை வச்சிருக்கார். அந்த கடைக்கு முன்னால ஒரு பெரிய பாறாங்கல்லு, அது அவர் தாத்தா காலத்துல இருந்து இருக்கு. ஒத்தரான அதை நகர்த்தணும்னே நினைக்கல. இவர் பார்த்தார், இந்த தடவை இந்த பாறாங்கல்ல எப்படியான்னு எடுத்துடணும், எல்லாருக்கும் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் நினைச்சாரா. ஆனா செய்யல. இப்ப அந்த வழியா ஒருத்தர் வந்தாராம். வந்துட்டு இங்கே கடையெல்லாம் பார்த்துட்டு ரோடெல்லாம் பார்த்துட்டு வரும்போது, இந்த பாறை என்ன அப்படின்னு கேட்டாராம். அதை ஏன் கேக்குறீங்க, என்னுடைய முப்பாட்டம் காலத்துல இருந்து இந்த பாறை இங்க இருக்கு, எனக்கு இதை இது விளக்கணும்னு பாக்குறேன், இது இந்த இடத்த விட்டு எடுக்கணும்னு பாக்குறேன், எனக்கு நேரம் இல்லை, அப்ப நீங்க கவலைப்படாதீங்க, நான் இந்த பாறாங்கல்ல எடுத்துன்னு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை உருட்டி அவர் எடுத்துன்னு போயிடுறார். கடைக்காரர் நினைக்கிறார், இதே வேற யாரையான்னு கூப்பிட்டு கல்லை எடுக்க சொல்லியிருந்தா நான் அவனுக்கு ரூபா தரணும், இவன் யாரோ ஒருத்தன் இதை நான் உருட்டின்னு போறேன்னு போயிட்டான், நல்லதா போச்சுன்னு நினைச்சாராம். அப்ப அதை எடுத்துக்கொண்டு போனவர் ஒரு சிற்பி.
அவர் அந்த கல்லில் என்ன நீரோட்டம் இருக்கிறது, எந்த இடம், அதாவது கல்லு வந்து சும்மா ஒரு சிற்பி ஏதோ ஒரு கல்லை எடுத்து செதுக்கிட மாட்டான். தட்டி பார்த்து எந்த இடத்தில் தேரை ஈரை இருக்கிற, தேரை வாழுதுன்னாக்கா இதை எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறதான பார்த்துட்டு அதுல அவங்களுக்கு ஒரு உருவம் தெரியும், இந்த உருவத்தை இதில் அமைக்க முடியும் அப்படிங்கிறது அவனுக்கு தான் தெரியும். ரொம்ப அழகா ஒரு சிற்பம் பண்ணி அந்த சிற்பி வச்சிருந்தாராம். இந்த கடைக்காரர் எதேச்சையா பல வருஷங்களுக்கு, ஒரு 2 வருஷங்களுக்கு கழிச்சு அந்த கடை பக்கம் போன போது அவரை பாக்குறாரு, ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னுட்டு. அடாடா, இந்த தமிழ்தாயோட சிற்பம் ரொம்ப அழகா இருக்கே, நீங்களே வடிச்சீங்களான்னு. ஆமா. இதுக்கு என்ன விலை? சாதாரணமா நான் ஒரு 5000 ரூபாய்க்கு கொடுப்பேன், நீங்க ஃப்ரீயா எடுத்துட்டு போங்கன்னு. உடனே, ஐயோ தப்பையா, என் கடைக்கு வந்துட்டு மளிகை சாமானோ மற்ற சாமானோ வாங்கிட்டு எனக்கு காசு கொடுக்காட்டா எப்படி? இல்ல, இது நான் உங்க கடையில இருந்து உருட்டிக்கிட்டு வந்த பாறை தான், நீங்க அது ஏதோ கால் எடறுது தடைக்கல்லாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு அது தடைக்கல்லாக இருந்தால் எனக்கு அது எடைக்கு எடை தங்கம் அப்படித்தான் எனக்கு தோணுச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன். அந்த அந்த கல்லுடைய அமைப்பில் அழகாக தமிழ்தாய் அமர்ந்திருப்பது போல என்னால் வடிக்க முடிந்தது. நம்ம பார்க்கிற கண்ணோட்டத்துல தான் இருக்கு. இதே நீங்க வந்து ஐயா நீங்க சிற்பியா உங்களுக்கு வேணும்னா அந்த கல்லை எடுத்துட்டு போங்கன்னு நீங்க சொல்லல. ஐயா இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நானே அதை தூக்கி போடணும்னு நினைச்சேல்லாம் உங்களால் வெறுக்கப்பட்டது, இன்று நீங்களே அதை விரும்பி வாங்குகிறீர்கள். ஸோ வாழ்க்கையில இது நான் எதுக்கு இந்த கதை சொல்றேன்னா, நமக்கு ஒரு பொருள் வேண்டான்னா யாருக்கான பயனாகும்னா கொடுத்துடணும். இல்லைன்னா ஆங்கிலத்துல சொல்றது மாதிரி dog இன் த மேஞ்சர், நீயும் அனுபவிக்க கூடாது, நானும் அனுபவிக்க மாட்டேன், எனக்கும் பிடிக்காது, ஆனா உனக்கும் தரமாட்டேன்னு பல பொருட்களை நம்ம சேர்த்து சேர்த்து வைக்கிறோம். கடைசியில நம்ம எதையும் எடுத்துட்டு போக போறது இல்லை. அது உண்மைதானுங்களே. இப்ப நம்ம குழந்தைங்களே வராங்க, ஐயோ இந்த வயசானதுகளுக்கு ரெண்டுக்கும் அறிவே இல்லப்பா, இத்தனை குப்பையை சேர்த்து வச்சிருங்கன்னு அவங்க மனசு சொல்ல, வெளியில சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆளை கூப்பிடுவாங்க, அப்பா வண்டியை கொண்டான்னு சொல்லி எல்லா சாமானையும் ஏத்து, எனக்கு இதெல்லாம் பிரயோஜனமே இல்லைன்னுடுவாங்க. அதனால நம்ம காரண காரியத்தை கொஞ்சம் ஆலோசிச்சு இப்பவே கொடுக்க முடியும்னா எதெல்லாம் கொடுக்க முடியுமோ கொடுங்க. உங்களுக்கு தேவை இல்லை என்றால் உங்களுக்கு அது தடைக்கல்லாக தோணுகிற விஷயத்தெல்லாம் கொடுத்துருங்க. ஆனால் அது மற்றவர்களுக்கு படிக்கல்லாக உதவும் அப்படிங்கிறாங்கல்ல, அதனால யாருக்கான ஏதாச்சும் உதவும் அப்படின்னாக்க தாராளமா கொடுத்துருங்க. கொடுக்கறதுக்கு யோஜனை பண்ணாதீங்க. நீங்களா நான் காசு போட்டு வாங்கினேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த நேரத்தில் காசு போட்டு வாங்கி இருக்கலாம்.
ஆனால் அதை தொடர்ந்து இன்னைக்கு நீங்க அதை போய் வித்து பாருங்களேன், விற்க முடியாது. நான் சென்டிமெண்ட் அப்படிம்பீங்க. எத்தனை நாளைக்கு சென்டிமெண்ட்? நீங்களே இல்லாத போது என்ன சென்டிமெண்ட்? ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கிளியரா யோஜனை பண்ணீங்கன்னா எதிலும் ஒன்றும் இல்லை, எவ்வளவு சேர்த்து வைத்தாலும் விட்டு விட்டு தான் போக போறோம் அப்படிங்கிற உண்மை இருந்தா போறோம். இன்னொன்னு சொல்லணும், இந்த அப்பா விட்டுட்டு போறாரு அப்படின்னு சொன்னேனே, ஒரு அப்பாவுக்கு 70 வயசாச்சு. அவருடைய மகன் அவர் சொன்னார், அப்பா என்னால பூர்வீக சொத்து எதுவுமே சேர்த்து வைக்க முடியல, உன்னை படிக்க வச்சுட்டேன், நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், எனக்கு அதுதான் அப்படின்ன பொழுது அந்த பையன் என்ன சொல்லியிருக்கணும், எனக்கு கூட அது ஒரு பெரிய குறையப்பா, நீங்க வந்து நல்லா சம்பாரிச்சு என்னையும் இன்னும் கொஞ்சம் வசதியா வச்சிருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்ன பொழுது, சரி வா, யாருக்கோ சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம்னு கூப்பிட்டுருக்குறாங்க, வா நம்ம போகலாம் அப்படின்னு ஒரு வண்டியில போகும்போது, பணம் எடுத்துக்கிட்டியாப்பா அப்படின்ன பொழுது, ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மொய் எழுதுறதுக்கு பணம் எடுத்துக்கிட்டேன். போகும்போது கல்யாண வீட்டு வாசல்ல போய் அந்த வண்டியிலேருந்து பெரியவர் இறங்குகிறார், பையன் இறங்குறா, மருமக இறங்குறா, எல்லாரும் இறங்குறாங்க. அப்ப பெரியவர் சொன்னாராம், தம்பி இந்த கல்யாண பந்தல்ல உனக்கு என்ன சட்டுன்னு கண்ணில் படுது அப்படின்னு கேட்ட பொழுது, இந்த வண்ண விளக்குகளா? நான் இல்லப்பா, இந்த வாழை மரம் ரெண்டும் கம்பீரமா வச்சு கட்டியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்ன பொழுதுதான் அது உன் கண்ணில் பட்டுதான்னு கேட்டேன் அப்படின்னுட்டு அவர் சொன்னாராம். இந்த மரத்தோட பட்டை, இந்த மரத்தோட இலை, காய், கனி, அந்த பழங்கள், பூ எல்லாமே இன்னைக்கு இந்த திருமண வீட்டுல எல்லாமே பயனாயிடுது. இந்த மரத்தை நீ வச்சு ஒரு வீடெல்லாம் கட்ட முடியாது மற்ற மரங்களை போல. அது போலத்தான் இதுகள் என்ன ஒரே ஒரு சொத்தை விட்டுட்டு போகுது, அதோட கன்று. அது போலதான் நான் உன்னை ஈன்று வைத்திருக்கிறேன். நான் இந்த மரத்தை போல கடைசி வரைக்கும் நான் உழைச்சாச்சு. என்கிட்ட இருக்கிற அந்த பூ, கனி, பட்டை, இலை எல்லாமே பயனாச்சு உன்னுடைய வாழ்க்கைக்கு. இனிமேல் நீ அந்த மாதிரி பயனுள்ளதா உன்னை ஆக்கி கொண்டு உனக்கு ஒரு கன்று, இந்த வாழை மரத்தை போல நீ ஒரு கன்றை ஈன்று கன்றுகளை ஈழலாம். ஆனா ஒரு வாழைக்கு ஒரு கன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப புரியுதா? நான் இந்த வாழை மரத்தை போல, எல்லா அப்பா அம்மார்களும் வாழை மரங்களை போல அவர்கள் வந்து உனக்கு படிக்க வச்சு உன்னையும் எல்லாம் பண்ணி உனக்கு பணமும் சேர்த்து வைக்கணும்னு அவங்கள்ட்ட நீ எதிர்பார்க்க கூடாது. பணக்கார அப்பாவா இருந்தா பரவாயில்ல, நான் உழைப்பவன், உழைத்து இன்னைக்கு இந்த 70 வயசுல எனக்குன்னு நான் ஒண்ணு சேர்த்து வச்சுக்கல, நான் ஈன்றது என் கன்று, என் கன்று என்னை காப்பாற்றுங்கிற ஒரு தைரியம். மற்றபடி இந்த வாழை மரமும் நானும் ஒண்ணுன்ன உடனே அவன் அன்னைக்குதான் அந்த பையனுக்கு இந்த கல்யாண வீட்டு வாசல்ல தான் அவனுக்கு ஞானோதயம். புத்தருக்கு போதி மரத்தடியில ஞானம் வந்ததும்பாங்க.
இந்த பையன் சொன்னா, அப்பா நான் தப்பா சொல்லிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்ன போது அவர் இந்தாப்பா கையை பிடிச்சுக்கோன்னு சொல்லி கையை பிடிச்சு அந்த பையனை அழைச்சின்னு போகும்போது அந்த கையில கொடுக்கப்பட்ட அழுத்தம் அப்பாவையும் இந்த பிள்ளையையும் நன்றாகவே இணைத்து விட்டது அப்படின்னு. இந்த ஒரு கதையை நான் ஏன் சொல்றேன்னா, ரொம்ப பேர் வீட்டுல ஆமா என்ன சொத்து சுகம் என்ன வச்சிருக்க, ஒரு சொந்த வீடா மண்ணாங்கட்டியா வித்து போட்டாச்சு, இப்படியெல்லாம் சொல்ற பிள்ளைங்களை நான் காதால கேட்கிறேன். எல்லா அப்பா அம்மார்களாலையும் எல்லாம் தர முடியாது. ஆமா, இந்த அப்பா பிள்ளை இணைப்புன்னு சொல்றேன்னு, காதலன் காதலி, ஒரு கணவன் மனைவி, இவர்கள் இருவர்களுக்கும் இடையே உள்ள பந்தத்தை நெருக்கத்தை விட அதிகமான நெருக்கம் ரெண்டு பேருக்கு உண்டு. அது யார் சொல்லுங்க? நான் ஒரு 3 என்றே அதுக்குள்ள நீங்க யோஜனை பண்ணுங்க. 1, 2, 3. நானே சொல்லிடுறேன். ஒரு நாவிதருக்கும் ஒரு ஆணுக்கும் உள்ள தொடர்பு தான். என்னங்க அங்க சுத்தி இங்க சுத்தி இப்படி சொல்றீங்க அப்படின்னா, நீங்க ஒரு சலூன் கடைக்கு போறீங்க, அங்க போய் உட்காந்துருக்கீங்க. உட்கார்ந்து இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, சார் வாங்க சார், இப்ப நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க. ஏன்னா நீங்க ரெகுலரா அங்க போறீங்க. ரொம்ப நாளா காணுமே சார், நிறைய வளர்ந்துருச்சு, ஒரு கன்சர்னோட. நீங்க எப்படியும் காசு கொடுக்க போறீங்க, அவர் தலை வெட்ட போறாரு, தலை முடிய வெட்ட போறாரு. ஆனா அவர் கேட்கிற விதம் ஒரு அழகா இருக்கும். அப்புறம் அவர் உங்களுடைய தலையில தண்ணிங்கெல்லாம் தெளிச்சு வாரி, அவர் யாருமே முரட்டுத்தனமா செய்ய மாட்டாங்க. அவங்க செய்யறது ஒரு அழகா இருக்கும். அதுக்கு மேல இந்த கழுத்துல எல்லாம் விரலை வச்சு இப்படி தட்டி கிட்டி, உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில ஒரு சுகமான அனுபவம் எதுன்னு கேட்டா சலூன்ல போய் உட்காந்து அவங்க மசாஜ் பண்றதும், அவங்க மென்மையாக தலையில முடிய எடுக்கிறதும், எங்க உங்களுக்கு ஒண்ணுமே படாது, மேல ஒரு துணியை போட்டுட்டு பண்றாங்கல்ல. அப்ப மெதுவா அவர் சொல்லுவார், சார் அந்த முகத்துல எல்லாம் கொஞ்சம் இங்கெல்லாம் உங்களுக்கு கருப்பு புள்ளி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் கூட என் தம்பி எடுத்து விட்டுருவான், அது கூட நீங்க பண்ணிக்கலாம், ஸ்டீம் பாத் எல்லாம் பண்ணி தருவான் அவன், அது கூட பண்ணிக்கிறீங்களான்னு. வேண்டாப்பா எனக்கு அதெல்லாம் பழக்கமே இல்லை அப்படின்னு ஒரு தரம் 2 தரம் 3 தரம் சொல்லுவான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த நாவிதர் அன்போடு கேட்பார், சார் அந்த கருப்பு புள்ளி இன்னும் இருக்கு சார், பிளாக் ஹெட்டு எடுத்துடலாம் சார், அது ஒண்ணுமே இல்லை, பெரிய வித்தையே இல்லை, அவன் ஏதோ என் தம்பி இருக்கான் அவன் செஞ்சிருவான். அந்த 3 தரம் செய்யற போது கூட சொல்ற போது கூட நமக்கு அத்தனை உரைக்காது. 4-5 தரம் இவ்வளவு அன்பா என் பொண்டாட்டி கூட கேட்டது இல்லையே, இப்ப பாரு எவ்வளவு அழகா கேட்கறான்னு சொல்லிட்டு சரிப்பா அப்படின்னு ஒரு தடவை செஞ்சுக்கலாங்கிற எண்ணம் வரும். காரணம் என்னன்னு கேட்டா அந்த ஒரு அன்பும் அந்த ஒரு கரிசனம். அது நீங்க சொல்லலாம், அவர் காசு வாங்கிக்கிறாரு முடி வெட்டுறாரு, முடி வெட்டுறவர்னா காசை மட்டும் வாங்கிக்கிட்டு ஒண்ணுமே பேசாம இருக்கலாம்.
அப்படி இருக்க மாட்டாங்க. சார் தலையில லேசா பொடுகு இருக்கு சார், இதுக்கு என்ன போடுறீங்க? அவருக்கு என்ன கவலையோ, தலையை தானே முடி தானே வெட்டுறோம், உன் தலையில பொடுகு இருந்தா என்ன, பேன் இருந்தா என்ன, அப்படியெல்லாம் இல்லை. அவங்க பேசுற பேச்சுல ஒரு தனி அழகு உண்டு. இதை ஒரு விளையாட்டா சொல்லுவாங்க, இந்த வர கஸ்டமர் ஹேர்லெஸ்ஸா இருந்தாலும் அவங்க கேர்லெஸ்ஸா பண்ண மாட்டாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து மென்மையா அந்த காதோரத்தெல்லாம் அவங்க எடுக்கிற பொழுது உண்மையிலேயே வருடி கொடுப்பது போல இருக்கும். அதனால இது வந்து நீங்களா கதை விடுறீங்களா இந்த பிள்ளையார் பெட்டியிலன்னு கேட்கலாம். இல்ல, ஒரு சர்வே எடுத்ததுல 78% ஒரு நாவிதருக்கும் அந்த ஆணுக்கும் உள்ள நெருங்கிய பந்தம், உறவு, அன்பு இந்த காதலன் காதலி கணவன் மனைவி பந்தத்தை விட மிகச் சிறந்ததாக அதிகமாகவும் இருக்கிறதுன்னு ஒரு சர்வே இருக்கிறதுனால நான் சர்வே இருக்கிற அந்த விஷயத்துக்கு நான் கொஞ்சம் லேசா ஒரு சவுரி முடியெல்லாம் வச்சு பின்னி கிண்ணி அதுக்கு ஒரு குஞ்சலை வச்சு ஒரு பூ வச்சு உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஒரு குரு, இப்ப இந்த குரு அப்படின்னு சொன்ன உடனே குறிப்பிட்ட குருன்னு இல்லை, அவர் வந்து சீடர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி தருவார். இவர் குட்டி குட்டி குழந்தைகளெல்லாம் வச்சுட்டு வாழ்க்கை பாடத்தை நடத்திட்டு இருந்த பொழுது ஒரு நாளைக்கு விளையாட்டா கேட்டாராம், இந்த வாழ்க்கையில் மிகவும் உயர்ந்த பொருள்கள் எவை அப்படின்னு கேட்டா ஒரு பையன் சொன்னானா, அந்தஸ்து, புகழ், பணம், பெருமை, சொந்த வீடு, வாகனம். அந்த குழந்தைகள அவங்கவங்க லெவல்ல சொன்னாங்களாம். அப்ப இது எல்லாம் எதுவுமே இல்லப்பா, இதை விட ஒண்ணு இருக்கு அப்படின்ன பொழுது ஒரு வயசான பையன் சொன்னானா, கொஞ்சம் வளர்ந்த பையன் சொன்னானா, இந்த வாழ்க்கையில அன்பு முக்கியம் சார் அப்படின்னா. வெறும் அன்பை வச்சுக்கிட்டு என்னப்பா பண்ணுவேன் தெரியல. சரி, ஒரு காரியம் பண்ணுங்க, கொஞ்சம் பேர் போய் பெரிய பெரிய கூழாங்கல் எடுத்துட்டு வாங்க. நீங்க போய் ஒரு 4-5 பேர் போய் பருக்கை கல்லுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சின்ன சின்ன கல்லு, அதை எடுத்துட்டு வாங்க. ஏய் 2 பசங்களா, நீங்க ஒரு டப்பா எடுத்துக்கிட்டு போய் மணல் எடுத்துட்டு வாங்க. 3 பேர் கொண்டாங்க, பார்க்கலாம் எப்படி வாழ்க்கை அமையுதுன்னு. ஒருத்தருக்கும் புரியலையாம், எதுக்கு கூழாங்கல் கேட்கிறாரு பருக்க, ஆனா ஏதோ ஒண்ணு சொல்லித்தர போறாரு. அப்ப அவர் மனைவியை பார்த்தாராம், மா நீ அந்த காலி ஜாடி இருக்கு பாரு, கண்ணாடி ஜாடி, அதை கொண்டா அப்படின்னாராம். அந்த அம்மாக்கும் புரியல, என்ன கல்லெல்லாம் கேட்கிறாரு, கூழாங்கல் கேட்கிறாரு, ஜாடியை கேட்கிறாரு. இந்தாங்க கொண்டு வச்சாச்சு ஒரு கண்ணாடி ஜாடி, உயரமான ஒரு ஜாடி. இதுதான் இறைவன் கொடுத்த வாழ்க்கை. இது இல்லைன்னா இதுல நம்ம எதையுமே போட முடியாது, தண்ணி போட முடியாது, உப்போ வெல்லமோ அரிசியோ எதுவும் வைக்க முடியாது. இது நமக்கு கிடைத்துள்ள வாழ்க்கை.
புரியுதா? நீ என்ன கொண்டாந்த? கூழாங்கல். எங்கே அது உள்ள ஒன்னொன்னா வெய் பார்க்கலாம் அப்படின்னா அந்த பசங்க 4 பேரு சேர்ந்து உடைச்சிடாம மெதுவா வைக்கணும் அப்படின்ன போது கூழாங்கல்லு இது கண்ணாடி இல்ல, அப்படி மெதுவா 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 கழுத்து வரைக்கும் கூழாங்கல்ல ரொப்பியாச்சு. இப்ப எப்படி அப்படின்னு கேட்டா, பா இந்த ஜாடி ரொம்பிடுச்சு சார் அப்படின்னா. ஆமா, அப்ப இதெல்லாம் என்ன பண்றது, இதெல்லாம் பிரயோஜனப்படாது சார். இதுதான் குடும்பம், மனைவி, குழந்தைகள் எல்லாரையும் நீங்க போட்டிருக்க, அதனால வாழ்க்கை ரொம்பிடுச்சா? ரொம்பிடுச்சு. நீ என்னப்பா பருக்கை கல்லா அதெல்லாம் கொண்டா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போட்டார். இது பதவி, அந்தஸ்து, பணம், பெருமை, புகழ், இதெல்லாம் போட்டு இதெல்லாம் எங்க வெளியில ரொம்பி வழியாதா அப்படின்னு இந்த பசங்க யோஜனை பண்ணும்போது அவர் ஜாடியை மெல்ல குலுக்கிறார். அப்படி குலுக்கிற பொழுது இந்த பருக்கை கற்கள் என்ன பண்றது, இந்த ஜாடியோட இடுக்கெல்லாம் இருக்குல்ல, பெரிய பெரிய கூழாங்கலுக்கு நடுவுல இருக்கிற இடுக்குலெல்லாம் போய் சேர்ந்து அது எல்லாமும் உள்ள போயிடுச்சு. இப்ப வாழ்க்கை, குடும்பம், மனைவி, பிள்ளை, அடுத்தது அந்தஸ்து, பெருமை, புகழ், பணம். இதுக்கு மேல அந்த மணல் எல்லாம் கொண்டா, அந்த மணலை அப்படியே மேல போட்டுட்டே குலுக்க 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 எல்லாம் போய் சேர்ந்தாச்சு. இப்ப இந்த கடைசியில மணல் போட்டோமே, அது என்ன பண்ணதுன்னு கேட்டாக்கா, இந்த கூழாங்கல்லுக்கும் பருக்கை கல்லுக்கும் இடையில் உள்ள இடத்துல எல்லாம் போய் பூந்துக்குச்சு. அப்ப உன்னுடைய வாழ்க்கை முழுமை அடைவதற்கு குடும்பம் வேணும், பதவி புகழ் வேணும், எல்லாத்துக்கும் மேல ஒரு நல்ல எண்ணம், இறை நம்பிக்கை. இப்ப இந்த கடைசியில நான் போட்டு முழுமை பெற்றது எதனால? நல்ல எண்ணமும் இறை நம்பிக்கையும் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை இப்ப அழகா அந்த ஜாடியை ஒரு மூடி போட்டு அழகா வச்சுட்டோம்னாக்கா, எல்லா நீ கொண்டு வந்தது எல்லாத்தையும் நான் அதுல உள்ள போட்டு காட்டினேன் இல்ல, எப்படி போட்டேன்? அதுதான். இப்ப நான் முதல்லயே மண்ணை போட்டிருந்தா 2-3 பெரிய கல்லு வெளியில இருந்திருக்கும். முறைப்படி நீ எதுக்கு எந்த ஆர்டருங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை, அதுல குடும்பம், மனைவி, குழந்தைகள், சுற்றத்தார் எல்லாம் இந்த பெரிய பெரிய கல்லு. சின்னதெல்லாம் தான் பெயர், புகழ், பதவி, உனக்கு ஒரு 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 பெருமை இதெல்லாம். ஆனா இது எல்லாத்தையும் அதிகமாக உன்னை நிரப்புவது எதுன்னு கேட்டா நல்ல எண்ணங்கள், இறை நம்பிக்கை அப்படின்னு சொன்னாராம். இப்ப இந்த பசங்க மறக்கவே மாட்டாங்க அதை. அதே மாதிரி நீங்களும் உங்களோட வாழ்க்கையில ப்ரையாரிட்டைஸ், எது முதல்ல எது முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை முழுமை அடையுங்கிறதுல எந்தவித சந்தேகமுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி கதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மனசு நிஜமாவே இந்த ஜாடியை விட அதிகமாவே ரொம்பி போச்சு.